ஏய் ஏய், என் பேப்பர் தாடி.
ஆ? ஷூ, இன்னும் முடிக்கவே இல்லை, அதுக்குள்ள என்ன அவசரம்?
Students, time over. Submit your papers.
ஐயோ போச்சு, மாட்ட போறேன்.
மேம், எல்லா பேப்பரையும் கலெக்ட் பண்ணிட்டேன்.
Yeah, good girl.
Thanks.
ஏய், நானே ரோல் நம்பர் தான் திருங்க, இதில் என்ன பார்த்து காப்பி அடிக்கிறா? ஐயோ.
ஏய் ஒய் ஒய்.
ம். ஏய் ஏய் ஏய்.
நமக்குள்ளே எழுதி முடிச்சிருவாளா?
Students, time over. Submit your papers.
Game finished.
Ma'am.
Ah ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ.
ம் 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 ஸ்டூடெண்ட்ஸ், கொஷின் பேப்பர் வந்துட்டுருக்கு. இன்ஸ்ட்ரக்ஷன் ஷீட் உங்கள் கையில் கொடுத்துருக்கேன்.
ஆ, சொல் சொல்.
அதில் லெஃப்ட் கார்னரில் உங்களோட ரெஜிஸ்டர் நம்பர் ஃபில் பண்ணிவிட்டு.
Sir, additional.
ஓ.
அடிஷ்னலா
அடிஷ்னலா?
Question paper
இதோ கொடுத்துருக்கீங்களே, சீக்கிரம் அடிஷ்னல் எடுத்துவாங்க சார், எழுதுறதுக்கு நிறைய இருக்கு.
பெரிய வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசந்திரா.
இவர் எத்தனை வர மாட்டார். தாடா. Registration number is the number which is the important number.
ஐயோ, ஒண்ணுமே தெரியல.
ஏய் ஏய், பேப்பர் கொடு. ஏய் தாடா. காப்பி பண்ணி.
Students, time up. Tie the paper.
ஆ,
ஏய், பேப்பர் குடி.
நான் பாஸ் ஆயிடுவேனே. பௌ பௌ.
ஏய் சிப்ப.
இந்தாங்க மேம்.
ஏய், என் பேப்பர் என்ன கட்டி கொடுக்குற? ஐயோ.
ம்.
உனக்கு விமல் நான் பேர் வச்சிருக்காங்க.
மச்சான், ஆன்சர் சொல்றா.
ஃபர்ஸ்ட் ஒன்னா?
மச்சான், ஏவா சி டியா எம்ஜிஆர் சிவாஜி விஜயா?
தலைவர் சூப்பர் ஸ்டாரு அண்ணாமலை.
ஆ ம்
குத்து. ஆ உன்னை நோக்கி பாயும் தோட்டா.
ஆ உன்ன ஆ
என்னை நோக்கி பாயும் தோட்டா. ஆ செஞ்சிருவேன் மாறிவேன்.
ம் ஓகே.
மச்சான் பிகிலு.
ஆ வேற வேற
ஏய் பிகில்ரா.
வேறடா.
பிகில் தானே, வேற எதுவும் இல்லடா.
அது இல்லை வேற.
சொல் பிகில் தான், வேற எதுவும் இல்லை.
விசிலு.
ஏய் விசில் மொக்க போடா, அதெல்லாம் ஒரு படம்னு சொல்லிட்டுப்பா.
ம் அதெல்லாம் இல்லை, நீ தோத்துட்ட. Out out out.
ஏ போ போ போ, பிகில் தான் தலைவன் தான் கெத்து.
டேய்,
Sir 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 விட்டுருங்க சார், விட்டுருங்க சார், விட்டுருங்க சார்.
ஐயோ செத்தான்.
சார் வலிக்கு சார், வலிக்கு சார், வலிக்கு சார், வலிக்கு சார், வலிக்கு சார், சார் வலிக்கு சார்.
என்ன பண்ணிட்டு இருக்க? எக்ஸாம் எழுத வந்த இடத்துல விசிலு பிகிலு. விஸ்வாசங்கடா?
சார் விஸ்வாஸ் வீட்டுக்கு போயிட்டாரு, அடுத்த வாரம் வருவார், கூட்டுக்கோங்க.
ஓ, வீட்டுக்கு போயிட்டாரா? நீ வீட்டுக்கு கிளம்பு.
சார் சார் போகிற.